நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான காணொலியோடு சந்திக்கின்றோம். இந்த நாளிலே ஒரு முக்கியமான விவகாரம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. நடிகர் விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ஒரு கல்விக்கான ஒரு பரிசளிப்பு நிகழ்வை செய்திருக்கிறார். கல்வியால் மேம்பட்ட மாணவர்களை வாழ்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு நிகழ்வை செய்திருக்கிறார். அந்த நிகழ்வு மிக நேர்த்தியாக அழகாக செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது. மிக அண்மையிலே நடிகர் விஜய் அவர்கள் இளைஞர் மாநாட்டையும் நடத்தியிருந்தார். 2026 மே அடிப்படையிலே தமிழகத்தின் சட்டமன்ற தேர்தல் இடம்பெற இருக்கிறது. தமிழகத்தின் சட்டமன்ற தேர்தல் என்பது உலகம் முழுவதும் பார்வையிடக்கூடிய தேர்தலாக காணப்படுகிறது. அரசியல் அவதானிகளும் அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையிலே களம் இப்பொழுது நான்காக பிரிந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழக தேர்தல் களம் என்பது திராவிட கட்சியான உங்களுக்கு தெரியும் திமுக என்று சொல்லப்படக்கூடிய மு.க. ஸ்டாலின், அதே போல நாங்கள் மறுபுறம் பார்ப்போமான்னு சொன்னால் அதாவது அண்ணா திமுக என்று சொல்வார்கள். அண்ணா திமுக ஆளும் பாரதிய ஜனதாவோடு ஆட்சி அமைத்து சேர்ந்து ஆட்சி அமைக்க கங்கணம் கட்டுகிறது. அதே போல நாங்கள் நாம் தமிழர் கட்சி, அதே போல நாங்கள் மறுபுறம் பார்ப்போமானால் தமிழக வெற்றி கழகம். அப்ப தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் என்பவர் 2026 சட்டமன்ற சபையில 130க்கும் மேற்பட்ட ஆசனங்களை பெற்று ஆட்சி அமைப்பாரா என்பது ஒரு கேள்விக்குரிய விடயம். அது நடக்குமா நடக்காதா என்று சொல்லி பல்வேறுபட்ட கேள்விகள், வினாக்கள், ஐயங்கள் என்பன தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. அதற்கு விடை காணும் முகமாகத்தான் நாங்கள் இந்த காணொலியை பார்க்க போகின்றோம். பாருங்கள் நண்பர்களே, நடிகர் விஜய் என்பவர் மிகவும் ஒரு முக்கியமான நடிகராக இருக்கிறார். அதே போல நாங்கள் நடிகர்கள் அரசியலுக்கு வருவது என்பதை நாங்கள் வரலாற்று ரீதியாக பார்க்கலாம். அதிலே பல்வேறுபட்ட நபர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறார்கள். அதிலே முக்கியமாக நடிகர் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வந்து முக்கியமாக உங்களுக்கு தெரிந்திருக்கும். எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு வந்து வெற்றி பெற்றவர். அதே போல ஜெயலலிதா அம்மையாரும் வெற்றி பெற்றவர். அப்ப நாங்கள் அதுக்கு பிறகு பார்த்தோம் என்று சொன்னால் எத்தனையோ பேர், ராஜேந்திராக இருக்கலாம், அதே போல சரத்குமார், விஜயகாந்த் உள்ளிட்ட பல்வேறுபட்ட நபர்கள் அரசியலுக்கு வந்தார்கள். அதே போல கமல்ஹாசன் வந்து கூட கமல்ஹாசன் எந்த ஒரு இடத்திலும் வெற்றி பெறவில்லை. சரத்குமார் ஒரு சில இடங்களிலே வெற்றி பெற்றிருக்கிறார். அதே போல எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் உங்களுக்கு தெரிந்திருக்கும், கடந்த காலங்களிலே தமிழக சட்டசபையிலே விஜயகாந்த் அவர்கள், நடிகர் விஜயகாந்த் தன்னுடைய தனிப்பட்ட ஆளுமையாலும் மக்களை ஈர்க்கக்கூடிய குணத்தினாலும் 26க்கும் மேற்பட்ட ஆசனங்களோடு இருந்தவர் தமிழக எதிர்கட்சியிலே. அப்படி இருக்கும்போது விஜய் அவர் வெற்றி பெறக்கூடிய சாத்தியங்கள் இருக்கிறதா என்பதை நாங்கள் சும்மா ஒரு போடிப்போக்குத்தனமாக பேசாமல் நாங்கள் ஒரு ஆய்வு ரீதியாக பேசுவோமாக இருந்தால் நண்பர்களே, இப்பொழுது இருக்கின்ற கட்சிகளை பொறுத்தவரையிலே தமிழகம் என்பது களம் வேறு, இலங்கை என்பது களம் வேறு, வேறு நாடுகளும் களம் வேறு. தமிழகத்திலே வாக்கினை தீர்மானிப்பது உள்ளூர் அமைப்புகள். உள்ளூர் அமைப்பு என்று சொல்லும் போது கட்சிகளின் உள்ளூர் கிளைகள். இப்ப நாங்க பார்த்தோம்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளைகள் என்பன ஊரக மட்டத்திலே மிகவும் ஒரு விருத்தி பெற்றதாக இருக்கிறது. ஊரக தேர்தல்களிலும் உள்ளூராட்சி தேர்தல்களிலும் தமிழக வெற்றி கழகத்துக்கு அப்படியான ஒரு அடிப்படை இல்லை. இருந்த பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அடிப்படையை அமைத்திருக்கிறது, அடிப்படை இருக்கிறது. அது கலைஞர் கருணாநிதியே ஆரம்பித்தபடி அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறுபட்ட குளறுபடிகள், ஊழல்கள், பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கின்றன. இருந்த பொழுதிலும் தமிழக மக்கள் தொடர்ச்சியாக மாறி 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 இரண்டு கட்சிகளுக்கு ஆணை வழங்கி வந்தார்கள். அதில் முக்கியமானது இந்த கடந்த முறை இடம்பெற்ற 2021ஆம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தல். பார்த்தீங்கன்னு சொன்ன நண்பர்களே, 2021 திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆரம்ப கர்த்தா என்று சொல்லப்படக்கூடிய பெரியாரின் நீட்சியாக வந்தவர்கள் தான் எல்லாருமே. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், முத்துவேல் கருணாநிதி அவர்கள் 2021 இல்லை. அதே போல 2021 இன்னொரு நபர் பார்த்தோம்னு சொன்னா ஜெயலலிதா. இருவரும் இல்லாமல் தேர்தல் களம் இருந்திருந்தது. நண்பர்களை பார்ப்போம்னு சொன்னால் 2021க்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா களம் வேறுபட்டதாக இருக்கிறது. பாரம்பரியமாக இந்த கட்சியை ஆரம்பித்த கர்த்தாக்கள் இல்லாத நிலையிலே மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக காலாதி காலமாக குரலெழுப்பி வந்த கட்சிகள், அதே அதிமுக வந்து பாரதிய ஜனதா கட்சி காலாகாலமா தமிழகத்துல ஆட்சியை பிடிக்கலாம இருக்கு. இருந்த பொழுது அதிமுக இப்ப இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து இருக்கிறது, சேர்ந்து களம் காண்கிறது. ஆனால் மக்கள் காலாதி காலமாக திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் வாக்களித்து வந்தார்கள். ஆனால் மறுபடியும் பார்த்தோம்னு சொன்னா நாங்கள் எங்கட நடிகராக இருந்த எங்களுடைய விஜயகாந்த் அவர்கள், விஜயகாந்தும் அவர் பார்த்தீங்கன்னு சொன்னா விஜயகாந்தும் ஒரு வித்தியாசமாக ஒரு களம் கண்டவர். திராவிட கழகத்திற்கெல்லாம் மாற்றீடாக திராவிட கழகத்தின் நீட்சியாக வந்த கட்சியாக அந்த கட்சி இருந்தது. இருந்த பொழுது மக்கள் 26 உறுப்பினர்களை வழங்கினார்கள். அதுக்கு பிறகு விஜயகாந்த் இல்லை. இப்போ விஜயகாந்த் இல்லாத நிலையில இவர்கள் எப்படியும் போட்டி போட எத்தனிப்பார்கள் மனைவி மூலம். ஆனால் இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப புதிதாக வந்திருப்பவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முறை புதிதாக களம் காண்றாள் என்று பார்த்தா விஜய் தான். நடிகர் விஜய் அவர்கள் இந்த முறை உடனடியாக களம் காண்பதற்கு ரெடியாக இருக்கிறார். பார்த்தீங்கன்னு சொன்னா உள்ளூர் மட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா இளைஞர்களை ஒன்று சேர்க்கிறார், இளைஞர் மாநாட்டை நடத்தி இருக்கிறார். அதே போல சாதனை படைத்த, கல்வியில் சாதனை படைத்த மாணவர்களை அழைத்து, பெற்றோர்களை அழைத்து விழாக்களை நடத்தி அவர்களுக்கு சான்றுகளை, சான்றிதழ்களை வழங்கி அதே போல கௌரவத்தையும் வழங்கி வருகிறார். அந்த இடத்துல விஜய் வந்து இந்த சட்டமன்ற தேர்தலில் நண்பர்களே உடனடியாக வெற்றி பெறுவது சாத்தியமாண்டு பார்க்கணும் என்று சொன்னார். புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இந்த மாநாடுகளை அதே போல இதர நிகழ்ச்சிகளை நடத்துகிறார் முன்னின்று.
அந்த நிகழ்ச்சிகள் மாத்திரம் உள்ளூர் மட்டத்திலே வாக்குகளை பெற்று சேர்க்குமா என்பது முக்கியமான விடயம். இப்ப விஜய் எந்த இடத்துல கேட்க போறார் என்பது முக்கியம். அவர் கேட்கிற இடம் ஒரு முக்கியமான விடயம். அதே போல கமல்ஹாசனும் அதே போலதான் கடந்த காலத்தில் கேட்டு தோல்வி அடைந்தார். விஜய் கேட்கிற இடத்துல வெற்றி பெறுவாரா என்பது மிக முக்கியமானது. ஊரக மட்டத்திலே உள்ளூர் மட்டத்திலே அவர்கள் பணியாற்றுவார்களா என்பது முக்கியமான விடயம். விஜய் யாரை நிறுத்தப் போகிறார் என்பது கேள்வி. மக்கள் அந்த தேர்தலில் களம் காண்றன்னு சொன்னால் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் பெருமளவில் தமிழகம் பணம் பொருட்களுக்கு அடிமையான ஒரு கலாச்சாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இருந்த பொழுதிலும் மக்கள் புரட்சியை தூண்டுகிற விதமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி வந்து இவ்வளவு காலம் இன்று வரை படிப்படியான வளர்ச்சியைத்தான் நாம் தமிழர் கட்சி பதிவாகி இருக்கிறது. இப்போதான் அவர்கள் தேர்தல் ஆணையம் அவர்களை கட்சியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது குறிப்பிட்ட வாக்குகளை பெற்ற அடிப்படையில். ஆனால் உடனடியாக புதிதாக வந்த கட்சியானது தமிழக வெற்றி கழகம் என்பது சாதனை படைக்குமா என்றால் அது பல்வேறுபட்ட கேள்விகள் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஊரக மட்டத்திலே தொண்டர்களை தேட வேண்டும், ஊரக மட்டத்திலே தொண்டர்களை இதர தேர்தல்களை இறக்கி வெற்றி பெற வைத்திருக்க வேண்டும். எந்த ஒரு அடிப்படையும் இல்லாமல் இப்பொழுது விஜய் என்ற ஒரு ஒற்றை நபரை நம்பி இந்த தமிழக வெற்றி கழகம் களம் காண்கிறது. இந்த தமிழக வெற்றி கழகம் ஆட்சியை பிடிப்பது என்பது ஒரு சவாலான விடயம். நான் இப்பொழுதே சொல்லிக் கொள்கிறேன், 2026 மே அடிப்படையில் தேர்தல் நடக்கும். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற கட்சிகளை வீழ்த்தி 130க்கும் மேற்பட்ட ஆசனங்களை தமிழக வெற்றி கழகம் விஜய் என்ற பிம்பத்திற்காக மக்கள் வாக்களிப்பார்களா என்றால் கேள்விக்குரிய விடயம். அப்படி மக்கள் வாக்களிப்பார்களாக இருந்தால் அது இமாலய சாதனை என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் காலாதி காலமாக மக்கள் கழகத்துக்கு வாக்களித்து பழக்கப்பட்டவர்கள். எனவே விஜய்க்கு இந்த தேர்தலானது 2026 மிக ஒரு சவாலான விடயம். ஏன்னா கமல்ஹாசனே பாரம்பரியமாக கமல்ஹாசனே களம் கண்டு தோல்வியடைந்தவர். அப்ப விஜய் இந்த உடனடியாக இந்த தேர்தலை சந்திப்பது என்பது அவருக்கு பெரிய ஒரு சவால். இப்ப நாங்கள் எதிர்கூறுறோம் என்று சொன்னால் அதில் பார்த்தோம்னு சொன்னால் அவர் குறைந்தது ஒரு 5 அல்லது 5லிருந்து 10 ஆசனங்களை தான் அவர்கள் பெறக்கூடியதாக இருக்கும். ஒரேடியாக 130க்கும் மேற்பட்ட ஆசனங்களை அவர்கள் பெறுவது என்பது நடைமுறை சாத்தியமற்ற விடயம். விஜய் மக்கள் விரும்புவர், எல்லாருக்கும் விஜயை பிடிக்கும், சின்ன பிள்ளையிலிருந்து பெரிய ஆட்கள் மட்டும். ஆனால் மக்கள் அதுக்காக வாக்களிப்பார்களா, விரும்புகிற எல்லாரும் வாக்களிப்பார்களாண்டா கேள்வி. எனவே விஜய் அவர்கள் களத்தை மிக அழகாக ஆராய்ந்து களமாடுவது சால சிறந்தது. ஒரு வருட காலம் இருக்கிறது. அவர் வெற்றி பெற்றால் எல்லாருக்கும் சந்தோஷம்தான். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போது இருக்கின்ற கணிப்பின்படி நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் விஜய் அவர்கள் 1லிருந்து 5 ஆசனங்களை தான் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சட்டமன்ற தேர்தலிலே 130க்கும் மேற்பட்ட ஆசனங்களை பெற்றால் தான் அவர் முதலமைச்சராக வர முடியும். எனவே இதுதான் இப்போது நிலவரமாக இருக்கிறது. பார்ப்போம் பொறுத்திருந்து விஜய் அவர்கள் காய்களை எவ்வாறு நகர்த்துகிறார் என்பது பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.